வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். சட்டம் அறிந்த ஒருவரை வழக்கறிஞர் என்று சொல்லுவதா, வழக்குரைஞர் என்று சொல்லுவதா என்ற ஓர் ஐயம் உண்டு. ஆங்கிலத்திலும் கூட லாயர், அட்வொகேட் என்று இரு சொற்கள் இருக்கின்றன. இந்த இரு சொற்களுக்கும் இடையில் நுட்பமான ஒரு வேறுபாடும் இருக்கிறது. சட்டம் தெரிந்தவர்கள், சட்டம் பயின்றவர்கள் எல்லோரும் வழக்கறிஞர்கள்தான். ஆனால் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கை உரைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம், பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்று சொல்லுகிற அமைப்பின் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் நீதிமன்றத்தில் அவர்களால் வாதாட முடியும். அதன் பிறகுதான் அவர்கள் வழக்குரைஞர்கள் ஆவார்கள். எனவே சட்டத்தை அறிந்து கொண்டாலும் கூட முறைப்படி அனுமதி பெற்ற பிறகே ஒரு வழக்கை நீதிமன்றத்தில் ஒருவர் எடுத்துரைக்க முடியும். ஆனால் நம்முடைய இலக்கியத்தில் ஒரு மாற்று செய்தி உண்டு. சிலப்பதிகாரத்தில் கண்ணகி வழக்கறிஞர் அல்ல, அவர் சட்டம் படித்தவரும் அல்லர். ஆனால் அவர் வழக்கறிஞர் இல்லையே தவிர மன்னனின் அவையில் மிகச் சரியாக தனது வழக்கை எடுத்துரைத்த வழக்குரைஞராக இருந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.